ஹாய்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எனக்கே தெரியாதுப்பா. என்ன வீடியோனா, சோப்பு தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஃபுல்லாமே பாப்பா வந்து காஸ்மெட்டிக் பொருள் எல்லாமே அவங்க தான் தயாரிக்கிறாங்க. இது எதுல தயாரிக்கிறாங்க, எப்படி, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன மூலப்பொருள்னு கூட எனக்கு தெரியாது. அதனால இப்போ இன்னைக்கு வந்து இவளை வந்து கூப்பிட்டுருக்கோம். எதுக்காகன்னா, உங்க கூட சேர்ந்து நானும் கத்துக்கலாம். நான் இப்போ கற்றுக்கிட்டு நான் இது தனியாக இதெல்லாம் பண்ண போறதில்ல. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டியும் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ நிறைய பயனா இருக்கும். சோப் மேக்கிங் தேவைப்படுறவங்க பண்ணலாம் அப்படிங்கிறது, எப்படி பண்றதுன்னு தெரில அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அப்படி அந்த மாதிரி இருக்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து இவங்களை வந்து நம்ம நான் கட்டுறது யூடியூப் சேனல்ல வந்து சிறப்பு விருந்தினராக இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். சரியா? இவங்க வந்து இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. இனிமே அவங்களே பேசுவாங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. சொல்லு பாப்பா, என்ன பண்ணும்?
ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு எப்படி சோப் பண்றது, அதாவது உங்க வீட்டுக்கு தேவைனாலும் நீங்க வீட்டுக்கு பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து ஏதாவது பிஸ்னஸ்க்காக நான் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏதாவது இது பண்ணி, ஏன்னா வந்து இது லைட்டா பார்த்துட்டு அப்புறமா வந்து மிச்சத்தை பார்த்துக்குவோம் அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த மாதிரி தான் இதை நம்ம பண்ண முடியும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஸ்கின்க்கு யூஸ் பண்றது தானே. நம்ம ஏதாவது ஒன்று ப்ரொசீஜர் மாற்றி பண்ணிட்டோம்னா அது நமக்கு அலர்ஜி அந்த மாதிரி வந்துடும். அதனால தான் இப்போ வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் வந்து மெல்ட் அண்ட் போர் சோப் அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு நான் பண்ண போறேன். சோப்லேயே வந்து 3 வகையான சோப் வெரைட்டி இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு, அதாவது இந்த ஆயில்ஸ் எல்லாம் வந்து போட்டு பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே 2 மெத்தட் இருக்கு. கோல்டு ப்ராசஸ் சோப் ஒன்று இருக்கு, ஹார்ட் ப்ராசஸ் சோப் ஒன்று இருக்கு. அதெல்லாம் வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் மெல்ட் அண்ட் போர் சோப் தான் பண்ண போறேன். இது வந்து நம்ம கமர்ஷியலா வந்து கடைகள்லாம் வாங்கி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கடைகள்ல வந்து நம்ம 5 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் வாங்குற சோப்பு எல்லாமே இந்த மாதிரி சோப்பு தான். இதுலயே வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எப்படி இந்த பேஸ் வாங்கணும் அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து கிளிசரின் பேஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிளிசரின் பேஸ்ல இருந்து நீங்க எல்லா வகையான சோப்புமே பண்ணலாம். இந்த கிளிசரின் பேஸ் வந்து இதுல வந்து என்னென்ன மாதிரி வாங்கணும் அப்படின்னா சல்ஃபேட் பேரபன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி தான் வாங்கணும். என்னன்னா அது வந்து மார்க்கெட்ல ரொம்ப கம்மியா கிடைக்கிற, ரொம்ப சீப்பா கிடைக்கிற கெமிக்கல் வச்சு ப்ரிசர்வ் பண்றதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் சல்ஃபேட் பேரபன்ன்றது வந்து ஒரு ரொம்ப லோக்கலா ரொம்ப சீப்பா கிடைக்கிற ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட், ஓகேங்களா? அது வந்து இருக்கக்கூடாது. இன்னொன்னு என்னன்னா அனிமல் ஃபேட் இருக்கும், அதுவுமே இருக்கக்கூடாது. அது ரெண்டு அனிமல் ஃபேட்டு, சல்ஃபேட் பேரபன் இல்லாத சோப்பா பார்த்து சோப் பேஸா நீங்க வாங்கிக்கோங்க.
இந்த சல்ஃபேட் பேரபன் இல்லாத சோப்புல பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியலாக இப்போ வீட்ல எல்லாம் நம்ம போட்டு இப்போ ஒரு நல்ல பிராண்ட் சோப்பெல்லாம் யூஸ் பண்றோம்னா நல்லா குபு குபு குபுன்னு நுர வரும். ஆனா அந்த மாதிரி இது இதுல வராது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா பாதி ஆயிலும் பாதி ஆசிட்ஸும் வந்து, அதாவது ஆசிட்ஸ்னா கெட்டது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் நல்லது வச்சு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமா என்னென்ன வேணும்னா ஒரு பேஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஏதோ ஒரு பவுடர், இப்போ குப்பை மேனி பவுடர், நீங்க குப்பை மேனி சோப் பண்றீங்கன்னா நேச்சுரலா கிடைக்கிற குப்பை மேனி பவுடர் காய வச்சு போட்டுக்கோங்க. நிறைய இந்த சேனல்ல எல்லாம் பாக்குறோம்ல, என்னது ஃப்ரெஷ்ஷா வந்து இப்போ பீட்ரூட் சோப்பா டக்குன்னு பீட்ரூட் அடிச்சு மோல்டில் ஊற்றி அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதை கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு டைம் நல்லா இருக்கும், 2 டைம் நல்லா இருக்கும், மூணாவது டைம் அந்த சோப்பு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா அதுலேருந்து நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். அது வந்து ப்ரொஃபஷனலான மெத்தட் கிடையாது, சரிங்களா? இப்போ நான் ஒரு சோப் பேஸ் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் சாண்டில் சோப் பண்றேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாண்டில் பவுடரு, ஒரிஜினலாக கிடைச்சிச்சுன்னா ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. இது வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில், வாசத்துக்காக வேண்டி போடுறது. இது வந்து உங்களுக்கு கலர் வேணும்னா கலர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கலர் வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பேஸ், ஓகேங்களா? இதை இப்போ வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டபுள் பாய்லர் மெத்தட்ல வைக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
அவ்வளோ துக்காது, கொஞ்சம் மட்டும். ம் ம்
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டு சில்வர் பாத்திரமா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு கீழே வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ள நம்ம சோப் பேஸ் கட் பண்ணிடலாம். முக்கியமா வந்து நீங்க சோப் பேஸ் வந்து இப்போ பிஸ்னஸா பண்றீங்கன்னா நீங்க ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போது ஒரு 5 கிலோ 10 கிலோ வாங்கி கட் பண்ணி வச்சுக்கலாம், அப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா இந்த சோப்பெல்லாம் நம்ம திறந்துருக்கும் போது அதோட நுரைக்கிற தன்மை வந்து கம்மியா இருக்கும். எப்பவுமே வந்து நீங்க எப்போ சோப் பண்ண போறீங்களோ அப்பதான் நீங்க இந்த பேக்கெட்டை வந்து எடுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கும்போது இப்படிதான் ரேப் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க எப்போ யூஸ் பண்றீங்களோ அப்ப கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இது என்ன கலர்ல இருக்கு, அது என்ன கலர்ல இருக்கு?
இது வந்து ரெட் வைன் சோப் பேஸ். இது வந்து வேற மெத்தட். இதை அடுத்த வீடியோல பார்க்கலாம், அதை அடுத்த சோப்புல பார்க்கலாம். இது வந்து 1 கிலோ சோப் பேஸு. இப்போ நம்ம வந்து இதை வந்து வெயிட் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு, 1 கிலோ வருதான்ட்டு. இந்த மாதிரி கிச்சன் ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து இப்போ நான் 1 கிலோ வாங்கியிருக்கேன்னா இப்போ சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டா வெட்டி அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. இதுல எல்லாமே கரெக்டா அளவு இருக்கணும். இது வந்து இப்போ பாத்தீங்கன்னா 540 இருக்கு. வேண்டாம், அந்த 40ஐயும் நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போ கரெக்டாக 500 இருக்கு. இது கட் பண்ணும்போது ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் சீக்கிரம் வந்து நமக்கு அது மெல்ட் ஆகும். இல்லைன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். நீங்க சோப் பண்ற மாதிரி இருந்தா இதுக்காக தனியா பொருள்லாம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டு, இந்த நைஃப் இதெல்லாமே நான் சோப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அதை திருப்பியும் சமைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்காதீங்க. பண்ணுங்க மேடம்.
இன்னும் கட் பண்ணுமா? தெரியுமாடா என்னை கொண்டு வந்து. சரி, எனக்கு கத்தியில கட் பண்ண வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி, ஓகே.
ஓகே ஓகே, நல்லா நான் கட் பண்றேன்.
சரி, போதும் தாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாவே இந்த மாதிரி குட்டி குட்டியா கியூப்ஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா தண்ணி வந்து சுற்றுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில்வர் பாத்திரம் இருந்துச்சுன்னா சில்வர் வச்சுருங்க. எனக்கு வந்து இந்த கைப்பிடி பிடிச்சி நம்ம ஊத்துறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக இது வந்து வைக்கிறேன் உள்ள. ஆல்ரெடி நம்ம வந்து மெஷர் பண்ணிட்டோம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. 1/2 கிலோ சோப் பேஸு இதை வந்து உள்ளே போட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆகும். அந்த இது வந்து இப்போ கமர்ஷியல் அடுப்புலலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப நிறைய ஸ்பீடு வரும், அவ்வளோலாம் வச்சிடாதீங்க. இதுக்கு வந்து ஒரு டிகிரி செல்சியஸ் தான் வந்து வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். நம்ம வீட்டு அடுப்புக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு நார்மலாக இருக்கிறதே போதும். கமர்ஷியல் அடுப்புனா கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சு நீங்கள் மெல்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் இருக்குது. ஒரு பாத்திரம் சில்வர் பாத்திரம், அதுக்கு மேலே ஹாட் வாட்டர், அதுக்கு மேலே இன்னொரு ஒரு சில்வர் பாத்திரம் இருந்துச்சுன்னா சில்வர் பாத்திரம் வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ இது மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான பவுடர்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இது வந்து இப்போ மெல்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து பவுடர்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சாண்டில் பண்ணுறதுனால சாண்டில் பவுடர் எடுத்துட்டேன். ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை போடுறதுக்கு வந்து பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு வந்து 10 கிராம் தான் நீங்கள் எந்த சோப்புனாலும் பவுடர் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இப்போது நம்ம மசாலா பொருளில் வந்து சமைக்கும் போது மிளகாத்தூள் வந்து கம்மியாக போடணும் அப்படின்னா நம்ம கம்மியாக தான் போடுவோம். இல்லை அதிகமாக போட்டோம்னா உரைக்கும், அப்படி தானே? அதே மாதிரி தான் நீங்கள் காஸ்மெட்டிக்ஸ் பொருள் எதுனாலுமே நல்லா குபு குபுன்னு நமக்கு நல்லா வாசம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா ஃப்ரேக்ரன்ஸும் எடுத்து ஊற்றக்கூடாது. அதே மாதிரி நல்லா வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னு எந்த பவுடரையும் நீங்கள் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 10 கிராம் தான் யூஸ் பண்ணணும். வெயிட் ஸ்கேல் எடுத்து மெஷர் பண்ணிட்டு கரெக்டாக போடுங்க. ஃப்ரேக்ரன்ஸும் அதே மாதிரி ஒரு கிலோக்கு 10 ml தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது, சரிங்களா? ஃப்ரேக்ரன்ஸ் அதிகமாக போடும்போது நுரைக்கிற தன்மை கம்மியாக போயிடும். இப்போ நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன டஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது கல் அந்த மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம குளிக்கும்போது ரொம்ப சொர சொரன்ட்டு இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டி போட்டு வடிச்சிட்டிங்கன்னா தூளாக மட்டும் தான் கிடைக்கும். இது வந்து மெல்ட் ஆகிட்டே இருக்கு. நம்ம வந்து இந்த இது பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுலான்னு சொல்லுவாங்க, சிலிக்கான்ல இருக்கும். இதை வச்சு இது பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா சைடு எல்லாமே இருக்கும். இதெல்லாமே வந்து நல்லா ஒரு இது பண்ணிட்டு திருப்பி அதை ஒரு 2 மினிட்ஸ் வந்து மெல்ட் பண்ணி விட்டுருங்க. இது ஆல்மோஸ்ட் நல்லா மெல்ட் ஆகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மொத்தமாக இருக்குது. அதனால இது வந்து வடிகட்டில வராது. இது நீங்கள் அப்படியே போட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சோப்பு நீங்கள் தேய்க்கும் போது ரொம்பவே எரியற மாதிரி இருக்கும். இதெல்லாமே இப்போ பவுல் போட்டுக்கலாம். இதுல வந்து நான் டிஸ்டில்டு வாட்டர்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஏன் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து இந்த மைக்ரோபியல் க்ரோத் எல்லாம் வந்து கம்மியா இருக்கும். அதாவது என்னன்னா இந்த பூச்சிகள்லாம் வந்து பூச்சி புழுலாம் உருவாக்குறது வந்து கம்மியா இருக்கும். அதெல்லாமே வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிப்பாங்க. அதனால அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வராது. அதனால அந்த மாதிரி தண்ணி தான் யூஸ் பண்ணுது. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் சாண்டில் பவுடர். இதை வந்து நம்ம ஊற்றும் போது ஊத்திட்டு அப்புறம் கலக்கக்கூடாது. இந்த பக்கம் வந்து இந்த ஸ்பேச்சுலா வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து அந்த இது எக்ஸ்ட்ராக்ட் நம்ம போடுறோம். பவுடர் தான் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் சோப்புக்கு செம்பருத்தி சோப் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது 1/2 கிலோ வச்சிருக்கேன்ல, அதை வந்து இப்போ நான் கட் பண்ணிடுறேன். என்னம்மா?
ஆரம்பிக்கலாம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம சோப் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாதி போட்டோம். இப்போ பாதி வந்து 500 கிராம் வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்கோ டபுள் பாய்லர் மெத்தட்ல. இப்போ செம்பருத்தி சோப் பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம். அதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி செம்பருத்தியை பறித்து தனியாக காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணியிருக்கோம். அது எங்கள் சார்பாக நான் சொல்லிடுறேன்.
இன்னும் கொஞ்சம் போட்டா என்னப்பா, செம்பருத்தி பொடி தானே?
அப்படிதான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த அளவு என்னதான் நம்ம நேச்சுரல்ல இருந்து எடுத்தாலும் இந்த அளவு அப்படின்னா அது அவ்வளவுதான் யூஸ் பண்ணும். மிளகாவுமே நமக்கு நேச்சுரல் தான். ஏன் அது இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாமே, உரைக்கும்ல. அதே மாதிரிதான் இதுவும். இது நீங்க மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கட்டி இல்லாம கரைச்சிக்கோங்க. முடிஞ்சா நீங்க கையிலேயே கூட கரைச்சிக்கலாம். நான் வீடியோவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காதுன்றதுக்காக வேண்டி ஸ்பூன்ல கரைச்சிட்டு இருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கும்போது இந்த பவுடர் எதுவும் போட்டுறக்கூடாது. நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃப்ரேக்ரன்ஸும் சரி இந்த பவுடரும் சரி மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பவுடர் தான் போடணும். செகண்ட் தான் ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணணும். இறக்க போற ஸ்டேஜ்ல தான் ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணணும்.
சரி, சரி, நான் டச்சப்புங்க, இதுக்காக வேண்டிதான் டச்சப்லாம். Okay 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 okay.
இருங்க இருங்க, hair style.
Hair style, hair style அலையக்கூடாது, லிப்ஸ்டிக் அலையக்கூடாது. இதுக்கு தான் ஷூட்டிங்ல எல்லாம் வந்து டச்சப்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க போல இருக்கு.
Okay okay okay.
நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. துண்டை தூக்கி தோல்ல போட்டோமா, வேர்த்துச்சா தொடச்சிக்கிட்டோமா, அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரேக்ரன்ஸ் போட்டுக்கலாம். ஃப்ரேக்ரன்ஸ் உங்க விருப்பப்படி நீங்க என்ன ஃப்ரேக்ரன்ஸ்னாலும் போட்டுக்கலாம். 5 தான் போடுங்க. 5 வந்துருச்சு. அரை கிலோக்குனா 5 போட்டாலே போதும். ரொம்ப வாசமா வேணும்னு நிறைய போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபோமிங் வந்து கம்மியாயிடும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த சோப்புல வந்து நுர அவ்வளோக்கு வராது, நுர கம்மியா தான் வரும். ஏன்னா வந்து இது நேச்சுரலா வந்து நம்ம ரெடி பண்றதுனால வெளியில வாங்குற சோப்பை விட இது வந்து நம்ம நுர கம்மியா தான் வரும். இன்னுமே இருக்கு. அதனால இப்போ நம்ம பவுடரும் போடக்கூடாது, ஃப்ரேக்ரன்ஸும் போடக்கூடாது. நல்லா மெல்ட் ஆயிட்டும். அது வந்து மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து அடுத்த பேஸ் கட் பண்ணிடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க எப்ப சோப் பண்றீங்களோ அப்பதான் இந்த ரேப் வந்து நீங்க ரிமூவ் பண்ணணும். இது மாதிரி நமக்கு அரை கிலோ போதும். அரை கிலோ பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது வந்து 2-3 கிராம் எக்ஸ்ட்ரா இருந்தா பரவாயில்ல. ஆனா 10 20 அந்த அளவுக்கு போக வேண்டாம். இது வந்து ரெட் ஒயின் பேஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு வகையா நம்ம பவுடர் போட்டு பண்றது இருக்கு. அந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஜூஸ் போட்டு ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் போட்டு ஏதாவது யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப நேச்சுரலாவும் இருக்கும், ஸ்கின்க்கு எந்த அலர்ஜியும் வராம இருக்கும். இதுல வந்து நம்ம அப்படியே மெல்ட் பண்ணி ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் தான் போடுறது. இதுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கலர் வந்து ஆட் ஆயிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஒயின்றனால அந்த எக்ஸ்ட்ராக்ட் போட்டு தான் பண்ணிருப்பாங்க. இதுலயே வந்து ரெட் ஒயின் பேஸ் இருக்கும், குக்கும்பர் பேஸ், பப்பாயாவோட, சார்கோலோட, கோட் மில்க் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சேம் ப்ரொசீஜர் தான். இதெல்லாம் நீங்க மெல்ட் பண்ணி ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டா போதும். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம செம்பருத்தி வந்து போட்டுடலாம். செம்பருத்தி பவுடர் வந்து டிஸ்டில் வாட்டர்ல போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அதுதான் போடணும். இதுக்கு நீங்க வேணும் அப்படின்னா நீங்க ரெட் கலர் போட்டுக்கலாம், இல்ல வேண்டாம்னா நீங்க இதே கலர்ல விட்டுக்கலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி இந்த நேச்சுரலா பண்ற அந்த அலோவேரா சோப்பு, குப்பை மீன் சோப்பு, செம்பருத்தி, இது எல்லாத்துக்கும் வந்து லெமன் கிராஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் நேச்சுரலோட சேர்த்து ஒரு கனெக்டிவிட்டியோட இருக்கும். அதனால வந்து எனக்கு அது பிடிக்கும். அதனால கஸ்டமர் வந்து நிறைய நல்லா இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ அது ஊத்தியாச்சு. இதை நீங்க அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரேக்ரன்ஸ் வந்து நீங்க எப்போ மோல்ல போர் பண்ண போறீங்களோ இறக்க போறது தான் இருக்கும். ஸ்ப்ரே வந்து அடிச்சாச்சு. அதே மாதிரி நீங்க ஸ்ப்ரே பண்றது ஒரு இதுல ஊத்தணும்னே உடனே போட்டுருங்க. சோப் மெல்ட் பண்ணி ரொம்ப நேரம் வரைக்கும் மோல்ல வந்து ஊத்தாம வச்சிருக்காதீங்க. இது பாத்தீங்கன்னா 10 நிமிஷத்துல மோல்ல சோப் ரெடி ஆயிடும். இப்போ வந்து அடுத்தது வந்து ரெட் ஒயின் சோப் பண்றதுக்காக ரெட் ஒயின் பேஸ் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணிடலாம். எப்படி இருந்தாலும் மெல்ட் ஆகுதுன்னு போக போகுது, பெருசா வந்து அப்படியே எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. ரொம்ப நேரம் ஆயிடும் அது பண்றதுக்கு. உங்களுக்கு கேஸ் தான் வேஸ்ட் ஆகும். கேஸ் வேஸ்ட் ஆகுறது இல்லாம உங்களுக்கு அந்த 1 கிலோ நீங்க சோப்பு 1 கிலோ சோப்புல பாத்தீங்கன்னா 900 கிராம் சோப்பு வரும். ஓகேங்களா? ஏன்னா பாதி பாத்தீங்கன்னா பாத்திரத்துல ஒட்டிடும், பாதி வந்து ஆவியா போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால ரொம்ப போட்டு கொதிக்க விட்டு அதெல்லாம் பண்ண வேண்டாம். அது மெல்ட் ஆனோடனே நீங்க எடுத்து பவுடர், இப்போ வந்து சோப் மெல்ட் ஆகும்போது நீங்க அந்த பவுடர்லாம் ரெடி பண்ணி ரெடியா வச்சுக்கணும். அது மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா அந்த சோப் ஆவியாயிட்டே தான் இருக்கும். வந்து நம்ம 1/2 kg வந்து ரெட் ஒயின் வந்து எடுத்திருந்தோம். இதையும் வந்து மெல்ட் பண்ணிடலாம். நீங்க எல்லாமே வந்து மெல்ட் பண்ணி தான் பண்ணணும். அந்த இன்னொரு சோப் சொன்னேன் பாத்தீங்களா, கோல்டு ப்ராசஸ் சோப்புங்கிறது, அது வந்து ப்ரொசீஜரே வேற. நீங்க ப்ரிப்பேர் பண்ணி 45 நாள்ல இருந்து 60 நாள் வந்து நீங்க வச்சதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். அது வந்து காஸ்டிக் சோடா அதெல்லாம் போட்டு பண்ணணும். அது தெரியாம யாரும் பண்ணிடாதீங்க. அது நல்லா தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் நீங்க பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த காஸ்டிக் சோடாவை நீங்க தெரியாம கையில பட்டாலும் ஃபுல்லா கையெல்லாம் பொரிஞ்சு போயிடும். யூடியூப் பார்த்து முக்கால்வாசி எதையுமே ட்ரை பண்ணாதீங்க.
இப்ப இது யூடியூப்ல தானே வரும்போது.
யூடியூப்ல தான் வரப்போகுது. இருந்தாலும் வந்து ஒரு வீடியோக்கு 10 வீடியோ பாருங்க. இவங்க இப்படி பண்றாங்க, அவங்க இப்படி பண்றாங்கன்றது பண்ணணும். முக்கால்வாசி நீங்க அதை பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜூஸை தான் எடுத்து ஊத்துறாங்க. அது நீங்க வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் சரி, வீடியோ பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, தப்பானதை யாருக்கும் சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா அதை பார்த்து அவங்க நிறைய பேர் அவங்க பண்றதும் இல்லாம அடுத்தவங்களுக்கும் சொல்லி தருவாங்க. அப்போ தப்பா இருக்க ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆயிட்டே தான் போகும். அப்ப வந்து நம்ம நல்லதே பண்ணாலும் இல்ல இதுதான் ப்ரொசீஜர்னு அவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது அப்படியே மாறிடும். இது இப்ப மெல்ட் ஆகட்டும். இதுக்கு வந்து நம்ம ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் மெஷர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த பவுடரும் போட போறது கிடையாது. அதே மாதிரி நீங்க அந்த ரெட் ஒயின் வந்து இதுல ஆல்ரெடி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா 2 டிராப் 3 டிராப் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது கண்டிப்பா ப்ரிஃபரபிள் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. கலர் இதுல இருக்கும். ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா நான் வந்து ரெட் ஒயினோட ஃப்ரேக்ரன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ரெட் ஒயின்றனால 5 ஊத்திக்கலாம் போதும், அதிகமா வேண்டாம்.
கேஸ் இல்ல போல இருக்குது, இல்ல முடிஞ்சிருச்சா? ஆமா முடிஞ்சிருச்சு.
ஐயோ கேஸ் முடிஞ்சா?
இல்ல
வந்துருச்சு. இப்போ நம்ம மெல்ட் பண்ணிட்டே இருக்கும்போது என்னடா மெல்ட் ஆகலன்னு பார்த்தா கேஸ் முடிஞ்சிருச்சு. வேற மாத்திட்டோம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அது மெல்ட் ஆயிட்டும்.
இப்போ இந்த பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் போட்டுடலாம். அதிகமாக வேண்டாம். ஒரு கிலோவுக்கு வந்து 10 கிராம் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் போட்டுக்கோங்க. 10 கிராம் வந்து பவுடர் போட்டுக்கோங்க. மித்தபடி நீங்கள் அதிகமாக போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. கம்மியாக போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். 3 வகையான சோப் வந்து நம்ம பண்ணி காட்டியிருந்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பவுடரும் யூஸ் பண்ணி அந்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆயிலும் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம். அதே தான் நீங்கள் எல்லா ப்ரொசீஜரும், ஆவாரம் பூ பொடி, ஆவாரம் பூ சோப்பு, இந்த மாதிரி நம்ம ஹெர்பல்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற சோப்பு எல்லாமே நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து சாண்டில் சோப் பண்ணியிருந்தோம். அது வந்து நம்ம ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் போடலை, வெறும் வந்து சந்தன பவுடர் மட்டும் போட்டிருந்தோம். அப்புறம் கலருக்கு வேணா கலர் ஆட் பண்ணியிருந்தோம். அது ஒரு ப்ரொசீஜர். அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல வாசமாக ஏதாவது ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த மூணாவது வெரைட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்க ரெடிமேட் பேஸை வந்து மெல்ட் பண்ணி ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் மட்டும் நம்ம போட்டுடலாம். இப்போ 3 வகையான சோப் பண்ணியிருந்தோம். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் வீடோ சரி உங்கள் இடமோ சரி நல்ல ஒரு கூலிங்கான டெம்பரேச்சரில் இருந்துச்சு அப்படின்னா 10 நிமிஷத்துல இந்த சோப் ரெடி ஆகிடும். ரெடி ஆனோடனே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது, அதனால வந்து டைம் இன்னும் எடுக்குது, 20 நிமிஷம் ஆகுது. அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சோப் வந்து என்ன ஸ்டேஜ்ல இருக்குன்னு. ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்படி கை வச்சிங்கன்னா அமுங்காம இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் இப்படி லைட்டாக அப்படி மோல்டில் இப்படி நவுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து சோப் ஆயிடுச்சா இல்லைன்ட்டு.
இதான் இது ஆயிடுச்சு போல இருக்கு.
ஆமா, இது வந்து ஆயிடுச்சு. இப்போ சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஓ சூப்பரா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு.
என்ன சோப்பு ஃபர்ஸ்ட் பண்ணது?
சந்தனம் சாண்டில் சோப் இது.
சந்தன சோப்பு.
இது வந்து அம்மாவே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம், பார்த்துடலாமா?
இருமா, நான் இங்க தண்ணி ஊத்துறேன்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சோப்பு.
சோப்பு வச்சிருங்க, தேய்ச்சி காட்டுங்க கையில.
தண்ணி ஒரு சொட்டு. ஓகே, நல்லா இருக்கு.
இப்போ வந்து நம்ம வந்து சோப் பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு கமர்ஷியலுக்கும் சரி, நீங்க வந்து வீட்டு யூஸ்க்கும் சரி, நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
தீர்க்க ஃபஸ்ட்டு.
மறந்துட்டேன்.
ஓகே, கொஞ்சம் தான் வச்சிருக்கேன். ரொம்ப செடிக்கெல்லாம் அந்த அளவுக்கு அவ்வளோ தூரம் போகாது. வீடியோக்காக இந்த
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நம்மளோட சோப் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியாச்சு. இந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து பிஸ்னஸ்க்கும் பண்ணிட்டு இருக்குது. இது நீங்கள் பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுறதுனால நீங்கள் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் என்னோட பேஜ்ல இருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Tata, bye bye.
சரிங்க, சந்தோஷம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவ சொன்னதுதான். எனக்கு வந்து இதுல எது கொஸ்டின் கூட கேட்க தரல, அவ்வளவுதான் விஷயமா. எனக்கு கேட்க தரல, அவ்வளவுதான். சொன்ன வரைக்கும் புரிஞ்சுச்சு. ஆனா வந்து அந்த சோப் வந்து ஒரு சோப்பு வந்து ரொம்ப நாள் ஆகும், இன்னொரு சோப்பு அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறேன். ஒரு சோப்பு வந்து ரொம்ப நாள் ஆகும், ஒரு சோப்பு வந்து உடனே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்போ ஓரளவுக்கு எனக்கும் புரிஞ்சிருக்கு. இன்னொரு வாட்டி அந்த ரொம்ப நாள் வச்சு செய்யறதுன்னு சொன்னாங்கல்ல, இவங்க என்னமோ பேர்லாம் சொன்னாங்க, எனக்கு தெரியலப்பா. அதையும் இன்னொரு வாட்டி இன்னொரு நாள் ஒரு வீடியோவா.
ஆமா, அத வந்து ஒரு 10 கிலோ அந்த அளவுக்கு பெரிய குவான்டிட்டியில பல்கா வந்து எங்களோட பிசினஸ்க்கு நாங்க எப்படி பண்றோம்னு சொல்லிட்டு அதையும் இன்னொரு ஒரு வீடியோல காட்டுறோம். இந்த மாதிரி தான் melt and pour soap வந்து எங்களோட இதுக்கு நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.
மெதுவா மெதுவா.